திருச்சி நகரத்துல பல்வேறு இலக்கிய அமைப்புகள் செயல்பட்டு வருது. இதிலிருந்து மாறுபட்டு தனித்துவமா யாவரும் கேளீர் அமைப்பு angusam சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் தொடங்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் சனி மற்றும் நான்காம் சனிக்கிழமைகள்ல angusam அறக்கட்டளை அலுவலகத்துல நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு தமிழனுடைய பிறதுறை அறிவு செல்வங்களை கொண்டு வந்து சமூக ஊடகங்களின் வழியா பரப்புறத முதன்மை நோக்கமா கொண்டிருக்கு. இந்த அமைப்போடைய தொடக்க விழா கடந்த பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்குச்சு. இந்த நிகழ்வுக்கு கலைக்காவிரி நுண்கலை கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ஆனரை செல்வன் தலைமை தாங்கினார். அவருடைய தலைமை உரையில வரலாற்றுக்கு முன்பே வான், நிலம், நீர், நெருப்பு, வலி என்று ஐம்பூதங்கள் தான் இந்த உலகத்தை உருவாக்குச்சுன்னு முதன் முதல்ல உரக்க சொன்னவன் தமிழ. அந்த தமிழ் மரபுடைய தொடர்ச்சியா முதல் நிகழ்வுல செயற்கை நுண்ணறிவூட்டம் காலத்தின் தேவைங்கிற உரையை அமைச்சிருக்கிறது பொருத்தமான ஒண்ணுதான் என்றார் அவர். யாவரும் கேளீர் அமைப்பை தொடங்கி வைத்து திருச்சி தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் தன்னாட்சி கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் கா வாசுதேவன் வாழ்த்துரை வழங்கும் போது, நான் கூட இதுவும் ஒரு இலக்கிய அமைப்பு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் கல்லூரி இல்லைன்னா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மட்டும்தான் தலைமை தாங்குவாங்கன்ற ஒரு புதிய விதியை இந்த அமைப்புக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் மூலம் அறிவை போற்றுவதும் அறிவுடையோரை போற்றுவது என்பது யாவரும் கேளீர் அமைப்பினுடைய நோக்கமா இருக்கிறத அறிந்து மகிழ்கிறேன். யாவரும் கேளீருங்கிற தமிழியல் பொதுமேடைங்கிற இந்த அமைப்பு தமிழுக்கு வளம் சேர்க்கட்டும், தமிழுக்கு பெருமை சேர்க்கட்டும்னு நெஞ்சார வாழ்த்துறேன். எங்களை போன்ற பேராசிரியர் பெருமக்கள் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்றார். விழாவில் சிறப்புரையாற்றிய நே நிலவன், செயற்கை நுண்ணறிவூட்டம்ங்கிறது காலத்தின் தேவை. இந்த செயற்கை நுண்ணறிவுங்கிறது நம்மளுடைய பணிகளை வெகு சுலபமாக்குது. இதனால நேரம் மிச்சமாகுது. மிச்சமாகிற நேரத்துல இன்னொரு வேலையை பார்க்க முடியுது. நுண்ணறிவுங்கிறது நான் கணினிக்கு கோடிங் மூலம் எழுதுற மாதிரி தான். ஒரு சிகப்பு பந்தை காட்டி இது ஆம் இல்லைங்கிற பதில் தான் முதல் நுண்ணறிவூட்டத்தினுடைய முதல் படி. முன்னாடி காலத்துல நாம ஒரு பொருளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கூகுள் தேடு பொறியில தேடுற பொருளை உள்ளீடு செய்வோம். கணினி நாம தேடுற பொருளை தொடர்பான வெப்சைட்டு, வலைதள முகவரிகளை நமக்கு தரும். இந்த செயற்கை நுண்ணறிவூட்டம் இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு நாம தேடுற பொருளோட விவரங்களை பல்வேறு இணையதளங்கள்ல போய் சேகரிச்சு நமக்கு சொல்லிடும். இதுதான் இந்த நுண்ணறிவூட்டத்தினுடைய தனிச்சிறப்பு. செயற்கை நுண்ணறிவூட்டங்கிறது மருத்துவத்துறை, வேளாண் துறை, மனித மேம்பாடு, அறிவியல் துறை தொடர்பான சிக்கலான கேள்விகளுக்கும் எளிமையா விளக்கங்களை தந்துருது. இதனால வேலைவாய்ப்பு குறையுங்கிற ஒரு அச்சம் இப்ப நிலவுது. விவசாயத்துறையில முத முதல்ல டிராக்டர் வந்தப்போ ஏர் வச்சிருந்தவங்க, உழவுக்கு மாடு வச்சிருந்தவங்க கதி என்ன ஆகுறதுங்கிற கேள்வி கேட்டாங்க. ஆனா அந்த காலம் மாறி இப்போ நம்மளுடைய வேளாண் துறையில நாத்து நடுறதுக்கு, களப்பிடுங்கிறதுக்கு, அறுவடை செய்யறதுக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் கருவிகள் வந்துருச்சு. இந்த தொழில ஈடுபட்டிருந்த மக்கள் வேற ஒரு தொழிலுக்கு போயிட்டாங்க இல்லையா? இதனால வேலை இழப்பு ஏற்படுங்கிற அச்சம் நமக்கு தேவையில்லாததுதான். உழைக்கிற நேரம் மிச்சமாகுது. மிச்சமாகிற நேரத்துல இன்னொரு வேலையை நாம செய்யலாம். உற்பத்தி இதன் மூலம் பெருகுங்கிறது தான் நம்ம நினைக்கணும். குறை காண்ற நோக்குல செயற்கை நுண்ணறிவூட்டத்தை அணுகக்கூடாது. காலத்தின் தேவையினே எண்ணிட வேண்டும் எப்படின்னு உரையை நிறைவு செய்தார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் தி நெடுஞ்செழியன் தொடக்க விழா சிறப்பு விருந்தினர்களை அறிமுகம் செய்து வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் விழா புரவலர் திருச்சி தூயவளனார் தன்னாட்சி கல்லூரி தமிழ் பேராசிரியர் முனைவர் ரே நல்லமுத்து பயனாடைகள் அணிவித்து சிறப்பு செய்தார். angusam சமூக நல அறக்கட்டளையின் தலைவர் ஜே டி ஆர் சிறப்பு விருந்தினர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். தொடக்க விழாவில் angusam செய்தி இதழ் ஆசிரியர் குழுவினர், அறக்கட்டளை சார்ந்த உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பெருமளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். யாவரும் கேளீர் நிகழ்ச்சிகள் அனைத்தும் angusam யூடியூப் வழியாக நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இனி நடைபெறும் நிகழ்ச்சிகளும் நேரலையில் ஒளிபரப்பப்படும் என்றும் விழாவில் தெரிவிக்கப்பட்டது.